அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் பத்திரிகையாளரை அடிக்க பாஞ்சிட்டாரு, பத்திரிகையாளரை கொலை பண்ண போயிட்டாரு, தகாத வார்த்தைகளை திட்டிட்டாருன்னு சொல்லி சீமான் அவர்கள் மீது மூன்று பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவிற்கு வழக்கு பதிவாகிற அளவுக்கு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும் பொழுதுதான் அந்த நபர் யாருன்னு நமக்கு புரிய வருது. நம்ம சீமானை பார்த்திருப்போம், எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி கேட்ட நபர் யாருன்னு பார்க்கும்போது கலைஞர் செய்திகளினுடைய நிருபர். அப்ப அவர் வந்து எந்த மாதிரியான கேள்வியை கேட்டிருப்பார் அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சாலும் வீடியோ பார்க்கும்போது தான் நமக்கு தெள்ள தெளிவா புரியுது அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து ஒரு மைக்கும் கேமரா எடுத்துட்டு வந்தா நீ பெரிய வெங்காயமா அப்படிங்கிற மாதிரி ஒருமையில் பேசியது வரவேற்கத்தக்கதல்ல, அது தவிர்த்திருக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு, இந்த கலைஞர் டிவில இருந்து கேள்வி கேட்க வராங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு நரேட்டிவ் இருக்கும். என்ன அப்படின்னா பிஜேபிக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து அங்க பதிவு பண்ண வைக்கணும், பேச வைக்கணும் அப்படிங்கிற நரேட்டிவ் வந்து அவர்களுக்கு கரெக்டா இருக்கும். அதுலயே இப்ப சீமான் அவர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவார். ஒரு சில கேள்விகளை வந்து சில தலைவர்கள் நம்மளால கேட்கவே முடியாது, அதை பத்தி பின்னாடி பேசுவோம் விரிவா. ஆனா சீமான் என்ன கேள்வினாலும் கேட்கலாம். நீங்க வந்து விஜய் இன்னைக்கு ஒரு காலையில கூட்டம் நடத்திருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டா கூட அவர் பதில் சொல்லுவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல பேசின கருத்துக்கு பதில் கேட்டா கூட பரவாயில்ல. விஜய் அவர்கள் பெண்களை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா இப்ப யார் தான் பெண்களை பாதுகாக்க வேண்டாம்னு சொல்லுவா? அப்ப இதெல்லாம் ஒரு கேள்வியா நீங்க சீமான் கிட்ட கேட்க முடியும்.
வேற ஏதாவது கேளுங்க, வேற ஏதாவது கே- எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்கணும்.
உங்களோட தம்பி தானே, தொடர்ச்சியா நீங்க தம்பியை பத்தி சொல்லிட்டு வர்றீங்க.
நீங்க வந்து
ஏன்னா இன்றைய தினம் வந்து
இப்ப யார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா சொல்லுங்க.
ஸோ அந்த மாதிரி தான் இவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மெட்ரோ திட்டத்துக்கு வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து நிதி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கான சாங்ஷன் பண்ணலையே, அது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது இது நல்ல கேள்வி தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இதற்கான எதிர்பார்க்கப்பட்ட பதில் என்னன்னா, ஆமாங்க ஒன்றிய அரசு நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுங்க, இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சீமான் பதில் சொல்லுவார்னு நினைச்சிருப்பாரு போல இவரு. அந்த நிருபர் பேரு ராஜு, கலைஞர் டிவி நிருபர். அவரை பல பேர் வந்து பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த போட்டோல பாருங்க. ஆனா சீமான் சொன்ன பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, மெட்ரோ திட்டமே எனக்கு வேண்டாம், அதுக்கு முன்னாடி எனக்கு தமிழ்நாட்டை டெவலப் பண்ண வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ இருக்கு. இங்க மழை பெஞ்சா தண்ணி தேங்குது, சாலையில இருக்கிற குழிகள்லாம் சவக்குழி மாதிரி இருக்கு, எனக்கு இதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து மெட்ரோக்கே நான் போவேன். இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்கள் ஆயிரம் விஷயங்கள் தேவைப்படுது, பல ஆயிரம் கோடி நீ மெட்ரோல ஒதுக்குறதுக்கு தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான திட்டங்கள் வந்து இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு பண்ணாம, அதெல்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி அப்படியே வந்து நரேட்டிவா மாத்தி விட்டார். இதுல வந்து கலைஞர் டிவி வந்து ட்ரிகர் ஆயிடுறாரு. திருப்பி என்ன பண்றாருன்னா, எங்க அப்பெல்லாம் சொல்லாதீங்க, சிங்கப்பூர் அமெரிக்காலலாம் மெட்ரோ இல்லையா, அப்ப நமக்கு மட்டும் வளர்ச்சி அடைய வேண்டாமான்னு கேட்கும்போது உனக்கு வேணா நீ வளர்ச்சியை வச்சுக்கப்பா, என்ன ஆளை விட்டுரு அப்படின்னு அதை அப்படியே கடந்து போறாரு.
சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமேல் சொன்னா மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா.
இதான் பேச்சு அலையாது, இதான் பேச்சு வளர்ச்சிங்க.
ஸோ திருப்பி அடுத்த ரவுண்டு வரும்போது அடுத்த கேள்வி எஸ்ஐஆரை வந்து உள்ள கொண்டு வர்றாரு. அப்போ இந்த வாக்காளர் திருத்த சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து வாக்குகள் பறிபோக போகுதே, இதை வந்து திமுக காங்கிரஸ் கட்சியில் எதிர்க்கிறாங்க, நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏற்கனவே எதிர்த்து ஒரு கூட்டம் போட்டு முடிச்சிட்டாருன்றது வேற விஷயம். இருந்தாலும் இந்த புள்ளியில வந்து திமுக சொன்ன கருத்து இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசு இல்ல பாஜக அரசு வந்து தமிழர்களுடைய வாக்கை வந்து பறிக்க பாக்குது அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சு இவர் அந்த கேள்வியை கேட்டார். தெரியல. சீமான் என்ன சொன்னார் அப்படின்னா, பிஜேபி பண்றது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க திமுக அரசு என்ன பண்ணுது, சத்துணவு கூடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆரம்ப சுகாதார நிலையத்தை வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் வச்சு அந்த திட்டத்தை சிறப்பா பிஜேபிக்கு செயல்படுத்தி கொடுக்குற வேலையை தான் பாக்குது. வெளியே எதிர்க்கிறோன்னு பேசிக்கிட்டு நீங்க உள்ள வந்து அவங்க சொல்ற வேலையை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அப்ப நீங்க எதிர்க்கிறோன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு ரெடி திமுக ரெடி அப்படிங்கும்போது அவரால் தாங்கிக்க முடியல.
அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆஃபீஸரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையம் சொல்றாங்க நாங்க செய்யறோம், நாங்க ஒன்றும் பிஜேபி அரசுக்கு வேலை பார்க்கலங்கிற மாதிரி அவரு திமுகவை காப்பாத்துறதுக்காக பேச, சீமான் அவர்கள் வந்து அரசாங்கம் சொல்றதுதான் தேர்தல் ஆணையம் கேட்கணும், தேர்தல் ஆணையம் சொல்றது அரசாங்கம் கேட்கணும்னு இல்லை, நீங்க அதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற மாதிரி பேச அது ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமா மாறி,
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல் ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றத அரசு? முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தேர்தல் ஆணையம் அரசு ஏய் அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன், உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயமாடா நீ.
ஒரு பத்திரிகை சந்திப்பு வந்து ஒரு கெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு கேள்வியை கேட்டோமா அவங்கள வந்து ஃபுல்லா பதில் சொல்ல விட்டுட்டு அடுத்த கேள்வி கேட்கறதுன்றது வேற. ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி வந்து ஒரு இன்ட்ராகேஷன் மாதிரி விசாரணை மாதிரி பண்றதுன்னா இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப தவறான ஒன்று தான். அதை வந்து எல்லா அரசியல் தலைவர்கிட்டையும் பண்ண மாட்டாங்க. குறிப்பிட்ட அளவில் இப்போ சீமான் மாதிரியா நாலு யாராச்சும் மாட்டாங்க அப்படின்னா என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க, என்ன வேணாலும் நம்ம கேட்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல இது மாதிரியான கேள்விகளை கேட்பாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு சம்பவம் தான் இது. ஆனால் அவங்க எவ்வளவுதான் ட்ரிகர் பண்ணியிருந்தாலும், அவர்கள் வந்து கடைந்தெடுத்த உடன்பிறப்பாகவே இருந்திருந்தாலும், இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தாலும் சீமான் அவர்கள் இந்த அளவிற்கு வந்து கோவப்பட்டு பேசியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் கருத்து. ஏன்னா இப்போ இந்த முழு கேள்வி என்ன கேட்டாங்க, எது ட்ரிகர் பண்ணிச்சு அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு வந்து போய் சேராது. அந்த ஒரு சின்ன கட்டம் மட்டும் எடுத்து போட்டு பார்த்தீர்களா சீமான் அவர்கள் பத்திரிகையாளரையே ஒருமையில் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு தலைவருக்கான ஒரு இமேஜ் அப்படிங்கிறது அடி வாங்குறத நம்மளால பார்க்க முடியுது. அதை சற்று தவிர்த்திருக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இவங்கள மாதிரி ஆளுங்களை வந்து உங்களுக்குலாம் பதில் சொல்லவே முடியாதுங்க, நாலு பேர் நம்ம கட்சிக்காரங்க அவர் தூக்கி தள்ளி கொண்டு போங்கன்னு கூட சொல்லி அவர் அனுப்பி விட்டுருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு வந்து இவ்வளவு பெரிய விஷயமா அதை ஆக்கியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது பார்வை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ சீமான் கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கறாங்க இல்லையா பத்திரிகையாளர்கள், என்ன வேணாலும் கேட்கலாம். நீங்க வந்து அவர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போதே அப்படி கட் பண்ணி இன்னொரு கேள்வி கேட்கலாம். இது மாதிரிலாம் கேட்க முடியுது இல்லையா? இந்த மாதிரியான ஒரு கேள்வி இப்போ ஸ்டாலின் அவர்கள்கிட்ட, சார் நீங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறீங்க, ஆனா ஃபார்ம் ஃபில் பண்றது எப்படி, எப் அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுக்க டீம் ஃபார்ம் பண்ணி முழுக்க முழுக்க கிரவுண்ட் லெவல்ல அந்த வேலையை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இது எதிர்ப்பா இல்லை ஏற்பா அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்களை நிக்க வச்சு ஒரு கேள்வி கேட்க முடியுமா? ஒரே ஒரு கேள்வி. இந்த மாதிரி நீங்க நிதானமா கூட கேளுங்க. சீமான்ட்ட கேட்ட மாதிரி அப்படி எகிரிக்கிட்டுலாம் கேட்க வேணாம். நிதானமா இந்த ஒரு கேள்வியை ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்க முடியுமா? முடியாது. உதயநிதி ஸ்டாலின் கேட்க முடியுமா? முடியாது. இப்போ அமைச்சர்கள் மத்தியில எவ்வளவோ வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. டாஸ்மாக் எடுத்துக்கங்க. டாஸ்மாக் ஊழல் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ஊழல்னு இடி குற்றச்சாட்டு வச்சாங்க. ரத்தீஸ் அவர்கள்கிட்ட எடுத்த போட்டோ, உதயநிதியை சேர்ந்து எடுத்த போட்டோ எல்லாம் வைரல் ஆச்சு. விசாகன் அவருடைய விசாகன் ஐஏஎஸ் அவருடைய வீட்டுக்கு வெளியவே வந்து அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள்லாம் கடந்துச்சு டாஸ்மாக் உடைய எம்டி. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? இதெல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்துட்டு போயிட்டு உதயநிதி நிக்க வச்சு, சார் இங்க பாருங்க, இதுக்காக நீங்க விளக்கம் சொல்லுங்க, இங்க பாருங்க விசாகன் அவரோட வீட்டுக்கு வெளியே ரத்தீஸ் அவர்கள் வந்து பேசின ஸ்கிரீன்ஷாட்லாம் இருக்கு, இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி அவரை நிக்க வச்சு கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னா முடியாது. அங்கெல்லாம் கேள்வியே கேட்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டு அரசியலை நான் பார்த்த வரைக்கும் ஒரு ரெண்டு நபர்கள் கிட்ட தான் வந்து சர மாதிரியான கேள்விகள்லாம் அதிகமா தொடுக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். ஒண்ணு வந்து இப்போ ஆரம்பத்திலிருந்து சீமான், அப்புறம் சமீப காலங்கள்ல அண்ணாமலை கிட்ட இந்த கேள்விகள்லாம் கேட்பாங்க அதிகப்படியா. நான் சொல்றது இந்த ரெண்டு தலைவர்கள் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பத்திரிகையாளர்கள் வந்து என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து இருப்பாங்க. இவர்களும் பதில் சொல்லுவாங்க, ரொம்ப நிதானமா கேட்ட கேள்வியாவே இருந்தாலும் அது கேட்கக்கூடாத கேள்வியாவே இருந்தாலும் திரும்ப திரும்ப அதுக்கு நிதானமா பதில் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில கட்டங்கள்ல இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும், தவிர்க்க முடியாது. ஏன்னா டென்ஷன் ஆகி தான் அவங்க, ஒரு வழியே இல்லை. அண்ணாமலை இதே மாதிரி ஒரு டைம்ல வந்து பேசியிருக்காரு, உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, டிவி சேனல் தான் பதில் சொல்லுவேன், யூடியூப் சேனலுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற அதை டென்ஷன் ஆகி பேசியிருப்பாரு. அதுவும் இதே மாதிரி ட்ரெண்ட் ஆகும். இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா அவர்கள் பத்திரிகையாளர்கள் கோவம் இருக்கு அப்படின்றது இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராகவே இருந்தாலும் பத்து இவங்க இந்த எதிர்த்தரப்புல இருந்து டீல் பண்ற விஷயம் இருக்கு இல்லையா, என்னமோ வந்து கிராண்டடா அது எல்லார்ட்டும் இப்படி இருந்தா பரவாயில்ல, இந்த மாதிரி செலக்டிவா வந்து ஒரு சில தலைவர்களை மட்டும் அப்படியே டீஸ் பண்ணி பாக்குறது அப்படிங்கிறது இந்த மாதிரி கலைஞர் டிவில இருந்து வரக்கூடியவங்க ஒரு சில நரேட்டிவ் செட் பண்ணிட்டு வரக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ச்சியா பண்ற விஷயம். அதனால இது மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இருந்தாலும் இதை தவிர்க்க வேண்டியது ஒரு தலைவரினுடைய கடமை அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் பதிவு பண்றோம். அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு சமீபத்தில் இதை பத்தி நான் பேசும்போது முக்தார் அவர்களினுடைய இன்டர்வியூ வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். ஒரு இன்டர்வியூ எப்படி எடுக்கக்கூடாது, ஒரு நேர்காணல் எப்படி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முக்தார் அவருடைய வீடியோவை நம்ம ஃபார்மேட்டா பார்த்துக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட முக்தார் வந்து திருமாவளவன் கிட்ட ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்திருப்பாரு. திருமாவளவன் நேரடியா இன்டர்வியூ எடுத்திருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கிடுக்குப்படியா பல கேள்வி கேட்பார்ல. அவரோட ப்ரோமோலாம் அப்படிதான் செட் பண்ணுவாங்க. கெஸ்ட் என்ன பேசினாலும் அதுக்கான பதிலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இவர் ஸ்கோர் பண்ற மாதிரி எடிட் பண்ணி போடுவாங்க. அதுல திருமாவளவன் கிட்ட அப்படி என்ன ஸ்கோர் பண்ணி கேள்வி கேட்டாரு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு எப்போ கல்யாணம், நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கல, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி நீங்க சொல்லுங்க இப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு ஆயிரம் கேள்வி இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கிறீங்களே, இப்போ வாய்மூடி மௌனமா இருக்கிறீங்களே அப்படிலாம் எவ்வளோ கேள்வி கேட்கலாம், எதுவுமே கேட்கல. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு முக்தாரோட ஒரு டிப்பிக்கல் ப்ராடக்ட் தான். நீங்க கலைஞர் டிவி நிருபராக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுங்கட்சிக்கு ஒரு நரேட்டிவ் இருக்கும், அந்த நரேட்டிவை வந்து அப்படியே செட் பண்ணி பல தலைவர்கள்ட்ட பதில வாங்குறது, இல்லை முடியலையா அவங்கள ட்ரிகர் பண்ணி ஒரு சர்ச்சையா மாத்துறது அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மாதிரி நடந்த சம்பவமும். இதை பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி கரிகாலன் அவர்கள் இதே மாதிரி சீமான் வந்து இரண்டு பேர்களில் வாக்குவாதமாகி நீ நல்ல மனநல மருத்துவராக போய் பாரு, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்தது சரியா ஒரு மூணு வருஷம் முன்னாடி இதே கரிகாலன் அவர்கள். இப்போ கூட சமீபத்தில் இந்த பத்திரிகையாளர்கள் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டு சர்ச்சையா போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த அதே கரிகாலன் தான். அப்ப அங்கேயும் வந்து இதே தான், நீ வந்து சீமான் கிட்ட வந்து நீங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க, இது வந்து வாரிசு அரசியல்ல வராதா அப்படின்ட்டு அந்த கேள்வியை வந்து ஃப்ரேம் பண்ற விதமே இருக்கு இல்லையா, அதை ஒரு டிபேட் ஆக்குற அளவுக்கு ஒர்த்தான கேள்வியே கிடையாது. இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம சீமான் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிற தாட் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு தவறான ஒன்று. இன்னொன்னு, இப்போ வாரிசு அரசியல் பத்தி கரிகாலன் அவர்கள் கொந்தளிச்சு பேசுறாரு, அவர் வந்து வாரிசு அரசியலை ஏற்றுக்கொள்ளவில்லை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாலின் அவர்கள்ட்ட போயிட்டு, ஐயா கலைஞர் இருந்தாரு, நீங்க இருக்கீங்க, இப்போ உங்க பையன் உதயநிதி வராரு, அவரோட பையன் இன்பநிதி இப்போ ஒரு படத்தோட ப்ரொடியூசராகவே ஆயிட்டாரு, அப்போ இது நான்கு தலைமுறை நடந்துகிட்டு இருக்கே, இது சரியா அப்படின்னு கரிகாலன் அவர்கள் சீமான் கிட்ட கேட்ட மாதிரி கேட்பாரா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேட்டுக்குங்க.
அவனுக்கு ஒரு பிரச்சனை, அவனுக்கு அவன் நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய் டேய் அவன் ஏய் பைத்தியக்கார மாதிரி கேள்வி கேட்காத.
இல்ல, என் மனநிலை நல்லா தானே இருக்கு. இல்லண்ணா, கருத்து சுதந்திரன்றீங்க, கேள்வி கேட்டா பைத்தியக்காரன்றீங்க.
ஆமாம், நீ கேட்கறது எல்லாமே நீ உனக்கு என்ன தெரியுமா, உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல.
எந்த ஒரு கேள்வியுமே சரியாக கேட்கறது இல்லை, மற்றவங்களே கேட்க விடுறது இல்லை.
அண்ணா, ஏன்னா மரியாதை குறைவா பேசுறீங்க?
ஏய் நீ எந்த கேள்வியும் உருப்படியாக கேட்கல, நீ இனிமேல் வராத, என் பத்திரிக்கை என்னைய சந்திக்காத. நீ உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? நீ அன்னையிலிருந்து பார்க்குறேன் கரிகாலா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது.
இது மாதிரியான கேள்விகள்லாம் திமுக தலைமைகள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கான நரேட்டிவ்ல தான் இங்கே ஒரு மிகப்பெரிய சிஸ்டமே வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதுல ஒரு அங்கமாக தான் இது மாதிரியான பத்திரிகையாளர் அப்படிங்கிற பெயர்ல பல நிரூபர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இருந்தாலும் இதெல்லாம் கடந்து தான் வந்து பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ அடுத்த பேட்டிலேயே அவர் சிரிச்சுக்கிட்டே பேசியிருப்பார் சீமான். ஒரு கோவப்பட்டு அவர் அடிக்க போகிறது, கொலை பண்ண போகிறதுங்கிறதுக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பேட்டியிலேயே இந்த கேள்விகளுக்கு அப்புறமா நிதானமாக பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையானதுக்கான காரணம் அப்படிங்கிறது அந்த ஒருமையில் பேசின வார்த்தைகள் அப்படிங்கிறது. இன்னொன்று, இப்போ இந்த நிருபர் வந்து ஆப்போசிட்ல அவங்க ஒருமையிலலாம் பேசியிருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அப்படி நிதானமா அப்படியே வந்து தூண்டி விட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கிற வேலையை பார்ப்பாங்க. அவரை வந்து பேச விட்டு அதை வீடியோவா எடுத்து அதை போட்டு ஒரு பிரச்சனையாக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும். வழக்கு பதிவு பண்ணி அவனு கைது பண்ண போறதில்லை. இருந்தாலும் அதை வந்து அன்னைக்கு நிலைமையில ஒரு அவருக்கு ஒரு இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ணக்கூடிய ஒரு வேலைகள். அதற்கு நாம வந்து ஆட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.